வணக்கம் தமிழா. TNPSC தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவராக நீங்கள், அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ நம்முடைய தமிழ் IAS அகாடமியில் கணிதத்தில் 60 நாட்கள் இலவச பயிற்சி வழங்கிட்டு இருக்கோம். ஸோ முந்தைய ஆண்டு வினாக்களை தொகுத்து ஒரு நாளைக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் மணிக்கு ஒரு நாளைக்கு 25 கொஸ்டின் நம்ம பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 60 நாட்கள் இலவச பயிற்சியில் 52 வீடியோஸ் நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணியாச்சு. சரி, ரிமைனிங் உள்ள 8 வீடியோஸ் நம்ம என்ன பண்ணுவோம், அப்லோட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நம்மள்ட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, சார் தமிழுக்கும் அப்டேட் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? ஸோ தமிழ் கேட்டிருந்தீங்க, ஓகே, நம்மளும் தமிழ் அப்டேட் பண்ணோம், ரெடியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணலாம், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகேவா? ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 50 நாட்கள் இலவச பயிற்சி வழங்கியிருக்கோம். ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர். ஸோ ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்படின்னா 100 கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஓகே, அந்த 100 கொஸ்டின் நமக்கு என்னென்ன இருக்க போகுது, இலக்கியம் இருக்க போது, இலக்கணம் இருக்க போது, உரைநடை, இந்த மூணுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி பார்த்துட்டு வரும்போது ஸோ அப்போ ஒவ்வொன்றுமே நம்ம டீட்டெயிலாக சொல்லும் போது பார்த்தா நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணுவீங்க, நல்லாவே படித்த மாதிரியும் இருக்கும், நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, நம்ம தெரியும் TNPSC அப்படின்னாலே ஸோ தமிழ் 100 மார்க் யார் நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக ஜிகே பக்கம் ஒரு நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணாலே போதும், மார்க்ஸ் நமக்கு அதிகமாக வந்துடும். ஓகே, ஸோ அப்போ தமிழ் இன்னொரு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஓகே, மொத்தம் 125 கொஸ்டின். இந்த 125 கொஸ்டின் தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க போகுது. இதுதான் உண்மை. ஓகேங்களா? நம்ம எவ்வளோ தான் ஜிகே படித்தாலும் ஃபுல்லாக மார்க் எடுக்க முடியுமா கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் தமிழ் மேக்ஸ் கண்டிப்பாக நம்ம எடுக்க முடியும். ஸோ தமிழில் வந்து பார்த்தோன்னா புக்ஸ்லேருந்து கொஸ்டின் அப்படியே தான் கேட்க போகிறாங்க, கணக்குமே புக்ஸில் கொஸ்டின் தான் அப்படியே கேட்க போகிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ஓகேங்களா? மித்தது ஜிகே வந்து பார்த்தோன்னா புக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் கேட்பாங்க. சில கொஸ்டின் வந்து பார்த்தா டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்கலாம், சிலது வந்து பார்த்தா 10th standard இருக்கலாம், சிலது 12th standard கூட போகும். ஸோ நம்ம சில கொஸ்டின் நம்ம என்ன பண்ண முடியாது, நல்லா படித்து முடிக்க முடியாது. ஓகேவா? ஸோ பட் தமிழும் கணக்கு என்ன நம்ம நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ அப்போ கணக்கு அல்லு ஒன்று முடிய போகுது. ஸோ அடுத்து தமிழ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த தமிழ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ பிப்ரவரி 20ஆம் தேதியிலேருந்து கண்டிப்பாக என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இல்லை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் கணக்குக்கு எப்படி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ, ஸோ கண்டிப்பாக இந்த பொது தமிழ் முந்தைய ஆண்டு வினாக்கள் தொடருக்கும் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும். ஸோ வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல், ஓகேவா, ஸோ உங்கள் நண்பருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி கணக்குக்கே பார்த்தா நிறையா பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தோன்னா ஒவ்வொரு வீடியோவுமே ஷேர்ஸ் அதிகமாக தான் இருக்கும். ஓகே, பரவாயில்ல. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தோன்னா வீடியோ பார்க்குறாங்க, ஸோ அவங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதே போல் ஸோ TNPSC தமிழுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி போட போகிறோம். ஸோ இந்த கொஸ்டினையும் வீடியோவும் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ அனைத்து சந்தேகங்களும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ண உங்களுக்கு தீர்க்கக்கூடிய அளவில் தான் ஒவ்வொரு கொஸ்டின் அனலைஸும் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, ஸோ நம்முடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயராகவே ஒரு பிரச்சனையில் தான் இருந்துச்சுன்னா பார்த்தா ஒரு டைமில் ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணி தான் பார்த்தா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கணக்கு சீரீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே, இது நல்லாவே நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, உண்மையிலே பரவாயில்ல. ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த தமிழ் சீரீஸ்க்கும் நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும்.
ஓகேங்களா? ஸோ ஏன்னா TNPSC தேர்வை பொறுத்தளவுக்கு முந்தைய ஆண்டு வினாக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நியூ புக்ஸை படிக்கணுமா ஓல்டு புக்கை படிக்கணும் பார்த்தா நம்ம ரெண்டுமே தான் படிக்கணும், வழி கிடையாது. ஏன்னா நம்ம சிலபஸ் தான் படிக்கணும். ஓகே, சிலபஸ் எங்கே இருக்குது? நியூ புக்கில் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம ரெண்டுமே தான் கம்பைன் பண்ணி படிக்க முடியும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், TNPSC Tamil previous question எடுத்தோம் அப்படின்னா ஸோ ஓல்டு புக்கில் உள்ள கண்ட கொஸ்டின் அங்கே இருக்குமா? அப்போ என்ன பண்ணலாம், அதை நம்ம ஓரளவுக்கு படித்த மாதிரி ஓரளவுக்கு கொண்டு வந்துடலாம். ஓகேவா? கிட்டத்தட்ட 2011லேருந்து என்ன பண்ண போகிறோம், கொஸ்டின் அனலைஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வெப்சைட்லேயே போய் பார்த்தா கூட 2011 கொஸ்டின் உங்களுக்கு எடுக்க முடியாது. ஆனால் அந்த கொஸ்டின் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதற்கான விளக்கத்தையும் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோக்காக கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஆதரவை இந்த தமிழ் தொடருக்கும் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். நன்றி.